திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகள் பாடியே கடலாடும் திருப்பரங்குந்தத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலேயே எடுக்கும் அந்த பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பாகையிலே கொடுக்கும் அந்த பழம் பழமுதி சோலையில் உதிர்ந்த பழம் பழமுதி சோலையில் உதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் திருப்பரம் குந்தத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரம் குந்தத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தனி மலை மீது எதிர் சிறுபுடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு சிறுபுடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு உனக்காலமான கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் லஞ்சமில்லை அங்கு உருவாக அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரங்குன்ற நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்கொந்தத்தில் நீ சிரித்தால் முருகா திருதனி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டம் ஒன்று உன் சிங்காரமயிலாட கோட்டம் உண்டு சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரங்குண்டத்தில் நீ சிரித்தால் முருகா மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ்வாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா மலை மீது எதிரொலிக்கும்